Puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். மக்களைக் காப்போம் தமிழகத்தை_மீட்போம் அப்படின்ற கொள்கையின் அடிப்படையில எடப்பாடியார் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. சுற்றுப்பயணத்தோட 31வது நாட்கள்ல எந்தெந்த தொகுதிகளுக்கு அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு, அந்த தொகுதிகள்ல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். பட்டுக்கு பேர் போன ஆரணி தொகுதியை பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஆரணி அப்படின்னு சொன்னதும் நம்மளோட நினைவுக்கு வர்றது பட்டு புடவைகள் தான். காஞ்சிபுரத்துக்கு அடுத்தபடியா தமிழ்நாட்டுல பட்டுக்கு புகழ்பெற்ற பட்டு ஆரணி பட்டு தான். பட்டு புடவைக்காக புவிசார் குறியீடு கூடவே தேசிய விருதும் பெற்றது ஆரணியில தான். பட்டு சேலைகளுக்கு அடுத்தபடியா நம் நினைவுக்கு வர்றது அரிசி ரகம். தஞ்சாவூருக்கு அடுத்தபடியா மனம் மிக்க பொன்னி ரக அரிசிக்கு பேர் போன ஊரு தான் ஆரணி. அந்த வகையில இந்தியாவை பொறுத்தவரை ஆரணி ஒரு பட்டு நகரம். தமிழகத்தை பொறுத்தவரை ஆரணி அரிசி நகரம். ஆரணி ஆற்றுக்கரையில அமைஞ்சிருக்கிற நகரம். கமண்டல நாகநதி ஜவ்வாது மலையில உருவாகி ஆரணி நகரம் வழியா ஓடி செய்யாற்றுல கலக்குது. அளவிலையும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, திருவண்ணாமலை மாவட்டத்தோட இரண்டாவது பெரிய நகரம் ஆரணி தான். ஆரணியில புத்திர காமட்டீஸ்வரர் கோயில், கைலாசநாதர் கோயில், சனீஸ்வர பகவான் கோயில், பச்சையம்மன் கோவில், பெரியநாயகி அம்மான் கோயில் இப்படின்னு பல திருக்கோயில்கள் இருக்கு. ஆரணி நகராட்சி, கண்ணமங்கலம் பேரூராட்சி, 89 ஊரூராட்சிகள் இது எல்லாமே சேர்ந்ததுதான் ஆரணி சட்டமன்ற தொகுதி. எல்லா சட்டமன்ற தொகுதிகள் போல ஆரணி சட்டமன்ற தொகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் பல கோரிக்கைகள் இருக்கு. ஆரணி நகரத்துல திரும்புற இடம்லாம் நூற்பாலைகள், கைத்தறி நெசவு மையங்கள் தான். ஆரணி பட்டுக்கு புகழ்பெற்ற பகுதி அப்படின்றனால ஆரணியில ஒரு பட்டு ஜவுளி பூங்கா அமைக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் இருக்கு. ஆரணியில 300க்கும் மேற்பட்ட அரிசி ஆலைகள் இருக்கு. வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கம் எல்லாமே இருக்கு. அதனால இந்த தொகுதியில அரசு வேளாண் கல்லூரி வேணும் அப்படின்றது மக்கள் கோரிக்கை. ஆரணி அரசு மருத்துவமனையில போதுமான மருத்துவர்களும் கிடையாது, மருத்துவ கருவிகளும் கிடையாது. விடியா ஆட்சியில இருக்கிற இந்த நிலையை மாத்தி ஆரணி அரசு மருத்துவமனையை ஒரு சிறப்பு மருத்துவமனையா மாத்தணுங்கிற கோரிக்கை மக்கள் கிட்ட இருக்கு. ஆரணியில குப்பைகளோட தொல்லை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில குப்பைகளை முறையா கொட்டுறதுக்கு குப்பை கிடங்கு இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ஆரணியை பிரிச்சு தனி மாவட்டமாக்குனதுனால மாவட்டத்தோட பிரச்சனைகள் தீரும் அப்படின்ற கருத்தும் இங்க இருக்கு. அடுத்ததா செய்யாறு வந்தவாசி தொகுதி. பாய் தொழில முடக்கிற மின்வெட்டு இந்த தொகுதியில அதிகமா நடக்குது. செய்யாறு விவசாய நிலங்களை கொண்டிருக்கக்கூடிய தொகுதி. அதனால விவசாயம் தான் செய்யாறு சட்டமன்ற தொகுதியோட முதன்மை தொழிலா இருக்கு. செய்யாறு தொகுதியில திருவத்திபுரம் நகராட்சி இருக்கு. செய்யாறு, வெம்பாக்கம், அனக்காவூர் இந்த 3 ஒன்றியங்களும் இங்கதான் இருக்கு. சிப்காட் தொழிற்பேட்டை இருக்கிறது செய்யாருக்கு கிடைச்ச வரம். இது மூலமா அதிக வருவாய் ஈற்ற பகுதியா செய்யாறு சட்டமன்ற தொகுதி இருக்கு. ஆரணி தனி மாவட்டமா மாறணும்னு ஆரணி மக்கள் விரும்புற மாதிரி செய்யாறு, ஆரணி, வெம்பாக்கம், சேத்துப்பட்டு, வந்தவாசி இதெல்லாம் இணைச்சு செய்யாறுங்கிற தனி மாவட்டம் அமைக்கணுங்கிற கோரிக்கை மக்கள் கிட்ட இருக்கு.
செய்யாற்றுல இருக்கக்கூடிய திருவத்தூர் வேதபுரீஸ்வரர் கோயில் திருஞான சம்பந்தர் மூலமா பாடல் பெற்ற தலங்கள்ல ஒண்ணு. இந்த திருவத்தூர் வேதபுரீஸ்வரர் சிவன் கோயிலை பக்தி சுற்றுலா தலமாக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் மக்கள் கிட்ட இருக்கு. இதே மாதிரி வெம்பாக்கம் வட்டத்துல புதுசா தீயணைப்பு நிலையம், காவல் நிலையங்கள் வேணுன்ற கோரிக்கையும் மக்கள் கிட்ட இருக்கு. அடுத்ததா வந்தவாசி சட்டமன்ற தொகுதியை பத்தி பார்க்கலாம். வந்தவாசி வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நகரம். அத ஆமான நிரூபிக்கிற வகையில வந்தவாசி நகரத்துல பல வரலாற்று சின்னங்கள் இருக்குது. 1760வது வருஷம் ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும் நடந்த போர் நடந்த இடம் தான் வந்தவாசி. அந்த போர்ல ஆங்கிலேயர்கள் வெற்றி பெற்ற காரணத்தினால ஆங்கிலேயர்களோட அரசு இந்தியாவுல உருவாச்சு. 187 வருஷங்கள் தொடர்ச்சியா ஆங்கிலேயர்கள் இந்தியாவால அந்த வகையில காரணமா இருந்தது வந்தவாசி தான். வந்தவாசி தொகுதியிலே தான் தென்னங்கூர் பாண்டுரங்கன் கோயில், மாம்பட்டு முத்துமாரியம்மன் கோவில் இதெல்லாம் இருக்கு. வெங்குன்றம் கிராமத்துல இருந்து 1500 அடி உயரம் இருக்கக்கூடிய தவளகிரி ஈஸ்வரர் கோயில்ல வருஷந்தோறும் நடக்கக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா ரொம்ப சிறப்பானது. வந்தவாசி சட்டமன்ற தொகுதியில விவசாயம் தான் முதன்மையான தொழில். நெல், கரும்பு, நிலக்கடலை விவசாயம் இங்க அதிகமா பயிரிடப்படுது. கூடவே கைத்தறி நெசவு, கோரைப்பாய் நெசவு மாதிரியான தொழில்களும் இங்க இருக்கு. வந்தவாசி கோரைப்பாய்க்கு தனியா ஒரு பேரே இருக்கு. வந்தவாசியில இருந்து மேற்கு வங்காளம், ஆந்திர மாநிலத்துக்கு கூட கோரைப்பாய்கள் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 10,000 தொழிலாளர்கள் பாய் முடையிற வேலையை தான் நம்பி இருக்காங்க. வந்தவாசியிலேயே 500 பாய் முடையிற இயந்திரங்கள் இருக்கு. இந்த 500 இயந்திரங்களும் ஒரு நாளைக்கு 3000 பாய்களை முடைஞ்சு முடிச்சிரும். ஆனா வந்தவாசி சட்டமன்ற தொகுதியில இருக்கக்கூடிய மின்வெட்டு காரணமா பாய் முடையிற தொழில் பாதிப்படைஞ்சிருக்கு. இந்த மின்வெட்டு பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணணும் அப்படின்றது கோரைப்பாய் தொழிலாளர்களோட முதன்மையான கோரிக்கையா இருக்கு. இந்த மாதிரி பல கோரிக்கைகள் இன்னமும் அந்த தொகுதி மக்கள் கிட்ட இருக்கு. ஆனா இத பத்தி எதுக்குமே செவி சாய்க்காம இந்த திமுக அரசு இருக்காங்க. இந்த மாதிரி பல கோரிக்கைகள் பல தொகுதிகள்ல இருக்கு. இந்த கோரிக்கைகளா நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக தான் எடப்பாடியார் தன்னோட சுற்றுப்பயணத்தை எல்லா தொகுதிகளையுமே மேற்கொண்டுட்டு வராரு.